கூட்டுறவு வீட்டு வசதி சங்க பணியாளர்கள் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டு வசதி துறையை எவருமே கண்டுகொள்வதே இல்லை இதில் பணியாற்றும் பணியாளர்கள் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சம்பளம் நடப்படாமல் நிலுவையில் உள்ளது ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வு கால நிதி பெண்கள் முழுமையாக வழங்கப்படுவதில்லை சங்கங்களில் பெற்ற உறுப்பினர்கள் திருப்பி செலுத்தி கடனை திருப்பி செலுத்தி நிலுவையில் உள்ள ஐயாயிரத்து நூறு பத்திரங்கள் வழங்கப்படாமல் நிலுவையில் உள்ளது இருபதா கடனினுடைய காலங்கள் முடிவடைந்து இருபது ஆண்டு காலமாகியும் அந்த திருப்பி செலுத்த முடியாத கடன்தாரர்களுக்கு ஒரு வாய்ப்பளிக்கும் பொருட்டு ஒரு ஓடிஎஸ் திட்டத்தினை நாம் முன்மொழிவு செய்துள்ளோம் அந்த திட்டத்தினையும் அமுல்படுத்தக் கோருகின்றோம் துறை என கூட்டு வீட்டுவசத்துறையை வைத்துக் வைத்துக்கொண்டு கலைஞர் வீட்டுவசதி திட்டம் கனவு இழவு திட்டம் உட்பட்ட திட்டங்களை நமது துறைக்கு வழங்குவது கிடையாது அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினையும் நமது கூட்டு கூட்டுறவு துறைக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் மேலும் வீட்டு வசதி துறைகளிலே கலைக்கப்பட்ட சங்கங்களில் ஒரு முன்னூறு சங்கங்களுக்கு மேல் கலைக்கப்பட்டுள்ளனர் அந்த கலைக்கப்பட்ட சங்கங்கள் பணியாளர்களுக்கு மாற்று பணி ஏதும் வழங்கப்படவில்லை சங்கங்களில் உள்ள பணியாளர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள் என்று கூறி மாற்றுப்பணி எங்களுடைய துறையில் உள்ள இரவு சங்கங்களில் கேட்டுக்கொண்டுள்ளோம் அந்த வீட்டு சங்கங்களே உள்ள காலிப்படுகிற இடங்களை இந்த கலைக்கப்பட்ட சங்க பணியாளர்களை கொண்டும் இதர கூடுதலாக உள்ள பணியாளர்களை கொண்டும் நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை இங்கே வைக்கின்றோம் கலைக்கப்பட்ட சங்கங்களினுடைய சொத்துக்கள் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் உள்ளது அந்த சொத்துக்களை கண்டறிந்து அந்த சொத்துக்களை வீட்டெடுத்து விற்பனை செய்து அந்த விற்பனையின் மூலம் நலிவடைந்த சங்கங்களுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டுகிறோம் எங்களுடைய கோரிக்கை கடந்த பத்து ஆண்டு காலமாக வந்த நிலையில் இதுவரை கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை கண்டன ஆர்ப்பாட்டத்தினை இன்று சென்னையில் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த இனியும் தமிழக அரசு தாமதம் அளித்து இந்த பணியாளர்களுக்கு ஏதும் நல்லது செய்யாத நிலையில் இந்த போராட்டமானது தொடரும் நாளை இந்த போராட்டமானது அடுத்த கட்ட நடவடிக்கையாக தொடர் உண்ணாவிரப் போராட்டமாக அறிவிக்கப்படும் என்பதை இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம் வெங்கட்ராமன் பொது செயலாளர் தமிழ்நாடு அனைத்து வகை கூட்டுறவு வீடிஓசி சங்க பணியாளர்களில் இங்குடைய உள்ள இந்த போராட்டம் இந்த நடைபெறும் இந்த போராட்டத்தின் வாயிலாக அரசு எங்களுடைய கோரிக்கைகளான மிக முக்கியமான கோரிக்கையிலான அனைத்து சங்கங்களுக்கும் கடன் வழங்க வேண்டும் தள்ளுபடி தொகையை வழங்க வேண்டும் ஓடிஎஸ் திட்டம் வழங்க வேண்டும் ஐயாயிரத்தி நூறு பத்திரங்களை உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம் இந்த கூட்டத்தின் வாயிலாக கொண்டு செல்லும் கோரிக்கையானது ஒரு மாத காலத்திற்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் அடுத்த கட்டமாக எங்களது தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை இந்த அனைத்து வகை வீடு சங்க பணியாளர் யூனியன் நடத்தும் என்பதனை இதன் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம் வந்து துறை தொடர்ச்சியாக கடந்த ஐந்து மேலாக துறை அமைச்சரவர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழக அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது கடைசியாக ஒரு வேண்டுகோள் என்ன பிடிக்கிறோம் இந்த துறையை வந்து பொதுத்துறையில பொதுவான ஒரு கூற்று பதிவாளர் இருக்கிறார் அந்த அமைப்பின் கீழ் கொண்டு வாழ கூட பரவாயில்ல ஹோட்டலா வந்து ஒரு ஆயிரம் பணியாளர்கள் இருக்கிறாங்க இதுக்கு பதினோரு மண்டல துணைப்பு தவிர அலுவலகம் இருக்கு அந்த பணியாளர்களே அந்த அரசு பணியாளர்களே முந்நூற்றம்பது பேர் இருக்கிறாங்க அறுநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு சம்பளம் இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னூத்தி ஐம்பது பணியாளர்கள் அரசு சந்திரங்கள் தமிழக அரசு தமிழக அரசு

கவனம் செலுத்து கவனம் செலுத்து கவனம் பணியாளர்கள் ஒற்றுமை பணியாளர்கள் ஒற்றுமை போராடுவோம் போராடுவோம் வெற்றி கிட்டு ஊரை வெற்றி கிட்டு ஊரை போராடுவோம் இறுதி வெற்றி இறுதி வெற்றி இறுதி வெற்றி நன்றி தோழர்கள் நீதிமன்றக்கான முன்னூத்தி ஐம்பது அதிக